சுப காரியங்கள்ல இந்த நாள்ல செய்யாதீங்க. பெரும்பாலும் இந்த நாள்ல ஜோசியர்களோ வீட்டுல பெரியவங்களோ எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செயல் எதையுமே செய்ய மாட்டாங்க. நாமளும் அதுக்கான விளக்கத்தை கேட்க மாட்டோம். எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களுக்கு எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு போயிடுவோம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு நாளை பத்தி தாங்க பார்க்க போறோம். அதுதான் கரிநாள். இந்த நாள்ல எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே செய்ய மாட்டாங்க. அது எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த நாள்ல இந்த நாள்ல சூரியனோட கதிர்வீச்சு மிக அதிகமாக பூமியை தாக்கும். சூரியனோட கதிர்வீச்சு அதிகமா இருக்கிறதுனால நம்முடைய எண்ணத்திலையும் நம்மளுடைய செயலையும் பல குளறுபடிகள் தோன்றுங்க. சரியான முடிவே எடுக்க முடியாதுன்னு பாத்துக்கோங்க. எப்படி சந்திராஷ்டமம் அன்னைக்கு சந்திரனோட தாக்கம் பூமியில மிக அதிகமாக இருக்குதோ, சந்திராஷ்டமம் அன்னைக்கு பெரும்பாலும் யாரும் அந்த நட்சத்திரத்துல இருக்கவங்க அந்த நாள்ல நல்ல காரியத்தை தொடங்க மாட்டாங்க. அதே போல கரி நாள்ல எல்லாருக்குமே சூரியனோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால அந்த நாள்ல எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே செய்ய மாட்டாங்க. நம்ம மனநிலை வந்து ரொம்ப அமைதியா இருக்காது, முடிவும் சரியா இருக்காது. அதனாலதான் கரிநாள் அன்னைக்கு எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. பெரும்பாலும் கரிநாள் தமிழ் மாதங்கள்ல வருடந்தோறும் ஒரே தேதியில மட்டும்தான் வரும். கரிநாட்களோட விவரம்: சித்திரை மாதம் வரும் ஆறு பதினைந்து, வைகாசி ஏழு பதினாறு பதினேழு, ஆனி ஒன்று ஆறு, ஆடி இரண்டு பத்து இருபது, ஆவணி இரண்டு ஒன்பது இருபத்தெட்டு, புரட்டாசி பதினாறு இருபத்தொன்பது, ஐப்பசி ஆறு இருபது, கார்த்திகை மாதம் ஒன்று பத்து பதினேழு, மார்கழி மாதம் ஆறு ஒன்பது பதினொன்று, தை ஒன்று இரண்டு மூன்று பதினொன்று பதினேழு, மாசி பதினைந்து பதினாறு பதினேழு, பங்குனி ஆறு பதினைந்து பத்தொன்பது. இந்த கரி நாட்கள்ல நாம நல்ல காரியங்களை செய்யாமலும் வெளியே வெயில்ல செல்லாமலும் இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. பெரும்பாலும் தை மாதம் மட்டுமே அதிகமான கரி நாட்கள் வரும். ஏன்னா அதனாலதான் நம்ம தை மாதம் பொங்கலவே சிறப்பாக கொண்டாடுறோம். அந்த மாதம் சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த மாதம். கரிநாளன்று தவிர்க்க வேண்டிய சுபகாரியங்கள்: திருமணம், சடங்கு, நிச்சயதார்த்தம், புதுமனை புகுதல், வீடு கட்டுதல், தொழில் ஆரம்பித்தல், பயணம் மேற்கொள்ளுதல், புதிய பொருட்களை வாங்குதல் இன்னும் பல சுபகாரியங்களை கரிநாட்கள்ல தவிர்ப்போம். நம் வாழ்வு எல்லா வளமும் பெற ஆண்டவனை பிரார்த்திப்போம்.